வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். ரொம்ப நாள் கழித்து நாங்கள் மீனுக்கு வந்திருக்கிறோம். இப்போ மீன் பிடிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அவங்களோட சேர்ந்து நம்மளும் இப்போ மீன் பிடிக்க கிளம்பிடுவோம், தண்ணிக்குள்ளே இறங்கிடுவோம். பாருங்க, மீன் வந்துச்சுன்னா இந்த கச்சாவில் தான் போடணும். போட்டு இந்த சாக்குக்குள்ளே வச்சுக்கணும். அதான் சாக்கும் கச்சாவோட தண்ணியில் இறங்க போகிறோம். இதான் தாழை பாசிகள் பாருங்க. இந்த தாழைக்குள்ள தான் நம்ம ஓரா மீன், திருக்கை இதுகள்லாம் பிதஞ்சிருக்கும். நண்டுகள்லாம் இருப்பாங்க. தாழை பாசியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த போயாட்ட நிற்கிது. கரையில இருந்து அப்படியே போயாவில் அப்படியே வந்தோம். கல்லு ஓரத்து வழியே வந்து பார்த்தோம். மீன் அவளா தெரியல. இங்கே மீன் கிடக்குது. இப்போ மாமாவும் தம்பியும் இறங்கிட்டாங்க. தம்பி அங்கிட்டு மீன் வருதான்னு பார்த்துக்கிட்டு வரோம். இதில் கிடக்குற மீனுக்கு தான் இப்போ வளைய போகிறாங்க. வளைஞ்சு வரையும் பார்ப்போம் மீன் கிடக்குதான்னு. இப்போ பாருங்க, ஆளுக்கு ஒரு தொட்டாப்பா எடுத்துக்கிட்டு போறாங்க. தம்பி அங்கிட்டு வளைஞ்சு வரான். மாமா போயாவுக்கு வளர்க்கணாம இன்னொரு வலையை இதுல இருந்து தொட்டாப்பு கொடுத்து வளையணும். சுத்தி வளைய வளைஞ்சாச்சு. இப்போ தம்பி
அதான் அதில் பட்டுருச்சு. ஒரு மீன் பட்டுருச்சு. அந்த என் குழந்தை முடிச்சிட்டாப்புல, எடுத்துட்டாப்புல, தட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அவ்வளோ மீன் கிடந்துச்சு. குத்தி இருக்கும். அந்த மீனை போய் வாங்குங்க.
மீனை வாங்க போயிட்டாங்க மதினி. அதில் ரெண்டு மீன் கிடக்குதான். சுற்றி வளையறதுக்குள்ளே பாஞ்சிருங்க. அது மண்ணுக்குள்ளே போய் தாளிக்கலையும் பிதஞ்சிரும், தெரியவே தெரியாது இந்த மீன் மட்டும். மீனை தட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல என் குழந்தை. அவங்க எங்கிட்ட மீன் கிடக்கான்னு பார்க்காக சித்தப்பாவும் ஹஸ்பண்டும். மீன் கிடக்கதான்னு அது போயா ஃபுல்லாக அப்படியே பார்க்குறாங்க பாருங்க. கொக்குக்குள்ள மீன் கிடந்தா குத்திடுவாங்க. அதுக்கு தான் அப்படியே பார்க்கும். மீன் இல்லைன்னா போயிடும்.
பாருங்க, மீன் கிடக்கையும் நம்ம மீனுக்கு வளைஞ்சாக இந்த மீன் தான் கிடந்தது பாருங்க. இதாங்க கிளிஞ்சான்னு சொல்லுவோம். இது புட்டு வச்சா செம டேஸ்டா இருக்கும். இதுதான் அரைக்கடைன்னு சொல்லுவோம். இதுதான் இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சது. இந்த பக்கம் வளைஞ்சதுல இப்போ வலைய பிடிச்சு கொண்டு போய் இன்னொரு பக்கம் அப்படியே வளையுவோம் மீன் கிடக்கிறத பார்த்து. ஏன்னா இந்த தாழையில தான் இந்த மீன் நிக்குங்க. இந்த தாழையை விட்டு வெளியில போகாது. இப்ப சுத்தி வளைஞ்ச மீன் கிடந்துச்சு. மீன் எப்படி போயிட்டுன்னு தெரியல, இல்ல சேத்துக்குள்ள தான் இருக்குன்னு தெரியல. இப்போ வலைய முடுக்கிக்கிட்டு இருக்கோம். வலைய முடுக்கிட்டு மறுபடியும் அந்த சைடுல மீன் கிடந்துச்சுன்னா அப்படியே சுத்தி வலைய போறோம். இப்போ வலைய புடிச்சிட்டு இருக்காங்க. மீன் கிடந்துச்சுன்னா அதுல கச்சாவுல தட்டி போடுவாங்க. இப்பதான் ஒரு மணலை
இப்போ ஒரு மீன் கிடக்குது. ரெண்டு பேரும் அந்த மேவலையும் மடவலையும் வாங்கிக்கிட்டே வருவாங்க. ஒரு ஆள் மீன் கிடந்தா மீன் கல் இதெல்லாம் தட்டி விடுவாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரையில் வளையும் போது அதில் உள்ளது தான் ஒரு பாட்டுக்குள்ள மீன் தான் இது. இப்போ ரெண்டாவது பாடு வளைஞ்சிருக்கிறாங்க. வளைஞ்சு முடியவும் நம்ம போவோம் பக்கத்தில் நெருக்கி.
பாயுது மீன்.
வளர்க்குறதுக்கு
அப்பளம் வெளியே போகுது. ரெண்டு வலையும் விட்டுருக்கணும்.
பாருங்க, இருக்கு அறக்கடை.
நாலு பேரும் இப்போ சேர்ந்து கலைக்கிறாங்க. சித்தப்பா மட்டும் ஒரு மீன் தட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கதான் ரெண்டு கிடக்கு.
பா வெளியே பாயுது இல்லை.
இங்கிட்டுலாம் மண்ணு பாருங்க, இங்கிட்டு அங்கிட்டு சேரு
இங்கே பாருங்க, பாஞ்சிட்டு வெளியே வந்து பிடிங்க. வலையில கிடக்கு. சீக்கிரம் வாங்க. அதில் தான் தூக்கி பாருங்க. பையா பையா தூக்குங்க. சேருக்குள்ள நிற்க. இது கீழே, அது கீ கீழே விட்டுறாதீங்க. இதுதான் அரைக்கடன் தான் உடனுச்சு.
போயிருக்கோம்.
வெளியே பாஞ்சிட்டு நினைக்கிறேன். சேத்துக்குள்ளே புகுந்துருமாம்ல, அதான் உள்ளே போய் கிடந்துருக்கும். இந்தா அது கிடக்கா. மண்டையை பிடிங்க, மண்டையை பிடிப்பீங்களா? ஏ பிடிங்க, விட்டுறாதீங்க. ஆ அப்படிதான். ரைட்.
இப்போ ஒரு அரைக்கடன் முடிச்சாச்சு பாருங்க.
இங்க பாருங்க, இப்படி தாங்க வலைய விட்டு வளைச்சு விட்டு நம்ம இப்படியே மெதுவா வலை.
அந்த ஒன்று, இந்த ஒன்று இருக்கு, அதில் ஒன்று கிடக்கு. ஏங்க இங்கே வாங்க, இதில் கிடக்குது கீழே.
இப்போ வந்து அரைக்கடை மீன் ஒரு கிளைக்கான்னு கிடக்கு வலையில பட்டு.
விட்றாதீங்க தயவு செய்து, நல்லா பிடிச்சிக்கோங்க அவன்ட்டு. ஆ தண்ணிக்க வச்சுட்டு விட்ரு.
பாருங்க எப்படி இருக்கா அந்த கிளைக்கான். வலைக்கில மாட்டிக்கு
அது என்ன மீன்?
ஊடகம்.
சின்னது. அவங்க அந்த அங்கே ஒரு கிளைக்காங்க கிடந்துச்சா வா அதை கடனும் தட்டிக்கிட்டு கிடக்காங்க ரெண்டு பேரும். ரெண்டா அந்த சித்தப்பா தட்டுறாங்க. சித்தப்பா எந்தா தட்டி போயிடுது போயிருக்கு.
நம்மளுக்கு கறிக்கு கடிச்சிட்டு மீன் குழம்புக்கு
ஏ கிளைக்க அடிச்சிருக்கு. இரவு நடக்கு, இரவு கிளைக்கிறதா என்ன போடா என்ன இல்லை
ஏன்
இந்தா கிடந்திருக்கு அந்த மீன்.
தூக்குனி கேட்டால் எப்படி கீழே தானே உழுவு போகும் பொத்துக்கிட்டு.
முதல்ல போட்டு பிடிக்குமா?
ஆமாம், களைச்சி விடுங்க. கீழி தட்டி விடுங்க தூள.
மூணு கிளைக்கா பட்டிருக்கு.
இந்தா அங்கே ஒன்று, அதான் கொஞ்ச நேரம் களைச்சி விடுங்க. இந்தா அழி மீன் அறக்கடன் அறக்கடன் வாசியாக இருக்குது. கல் மேடு சேறு இருக்குது, சரியான சேறு. சேத்துக்குள்ள தான் காலுக்குள்ளே பிதையுது. இன்னொன்று கிடக்குது.
அம்மா எப்படி இருக்கும் மொத்தம் எல்லா வேலையும் வச்சு வளைஞ்சிக்கிட்டு கலைக்கணுமா உள்ள? ஆ, இந்த வெள்ளையா
மறுபடியும் கலைக்கிறாங்க. அந்த பக்கம் போய் பார்க்க, அந்த பக்கம் கலைச்சி அந்த பக்கம் வலையை பார்ப்பாங்க. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்துருச்சுங்க. இனிமேல் அந்த பக்கம் பார்த்துட்டு மீன் இதில் பரவலாமல் மீன் கிடக்குது. நம்மளுக்கு கிளைக்கான அவ்வளோ மீனும் கிடச்சிருக்கு. கலைக்கவும் மீனெல்லாம் பாடும். அந்த பாருங்க, கலைச்சிட்டு வந்த உடனே இப்போ பார்க்காங்களா, அதை தட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதான் சேத்துக்குள்ளே போய் இருந்துருது போல உள்ள.
இருக்குது.
ம்.
இதுக்கு பார்த்தா தெரியும் போல மீன் கிடக்குறது.
இல்ல மீன் அவ்வளோ மீன் இருக்கு சொல்றேன். ஆ, ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு இல்லை. ஆ,
கிடக்குது மீன்.
இல்ல, அதெல்லாம் மீன் தான் கருப்பு அது ஒன்றா அந்த இருக்குல்ல, கருப்பு கூட அடைச்சிருக்கு.
அங்கிட்டு வைக்கணுமோ வலைய? நல்லா பரும்பரு மீனுன்னு சென மீன் வேற.
அடைக்கிறது அதான்
செனை தானே?
இதுல கந்தல் கிடக்குது.
இந்த இங்கே பாரு வலை ரெண்டாக கிழிஞ்சிருக்கு.
உங்களை பிடிச்சது வளையா.
ஏத்தா
அதுதான் வலைய வ இது கூடியே போயிருமே மீன் எல்லாம். தான் இங்கிட்டும் இப்படி கிடந்தா வர மீன் போவாது.
அப்படி
தண்ணியில இருந்தா தான் நீங்க உயிர் வாழ்வீங்களோ? இங்க வலையை அப்படியே முடுக்கிக்கிட்டே மீனை தட்டி தட்டி கச்சாவில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ முடுக்கியாச்சு. முடுக்கி மறுபாடு வைக்கிறதா என்னன்னு தெரியலை. வச்சோம்னா அப்படியே மறுபடி போக வேண்டியதான் மறுபாட்டுக்கு. இல்லாட்டா கரையை போய் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். பாருங்க, இன்னொரு பாடு வைக்கிறதுக்கு தம்பி மாமா எல்லாரும் போறாங்க. எங்களை கரையை போக சொல்லிட்டாங்க. பாருங்க, நாங்கள் ரெண்டு பாட்டில் உள்ள கிடச்ச மீன் தான். இதை கரையை கொண்டுக்கிட்டு போகிறோம். இப்போ கரையில் போய் உட்காருங்க, நாங்கள் வந்துடுறோம். மீன் கடந்தா பார்க்குறோம், மீன் இல்லாட்டா கரையை வந்துடுவோம்னு சொல்லிட்டாங்க. அதான் கரையை போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, நம்ம எவ்வளோ தூரத்துல இருந்து வந்தோம்.
ஓகே, மீனை வாங்கிக்கிறோம் நம்ம கையில். வாங்கிட்டு அப்படியே கரையை போயிட்டு காட்டுறோம் மீனை.
மூணு பாடு வச்சதுல தான் இந்த மீன் தாங்க. மீன்லாம் நல்லா கிடச்சிருக்குது நம்மளுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தெரியல. பெரிய.